வணக்கம் மக்களே, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் ஒரு பன்னெண்டு மணி ஆகுதுங்க. அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் நிலவரம் தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்களா, இதோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனத்துக்கான வழிங்க. ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனங்க. க்யூ வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்தாலேருந்து தொடங்குதுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. இந்த இடத்துல பார்த்துக்கோங்க, இது வந்து க்யூவை ஒரு ரோவாக போகாமல் ஜிக்ஸாக்காக ஜிக்ஸாக்காக போகுதுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா க்யூவே ஒரு நாலு அஞ்சு ரோவாக போகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபத்துக்கு முன்னாடிங்க. இது எல்லாமே வந்து ஐம்பது ரூபா சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. ஏன்னா ஒரே ரோவாக விட்டால் கோயிலுக்கு வெளியே வந்துடும் சொல்லிட்டு க்யூ இந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு ரோவாக இருக்குங்க க்யூ. இப்போ வாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா பாதாளலிங்க சன்னதிக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. அந்த அங்கே பார்த்தோம் தெரியுமா ஆயிரங்கால் மண்டபம், அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேயும் வந்து ஒரு க்யூ வந்து ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா இருக்குங்க. அதை காட்டுறேன் பாருங்களேன். மொதல் அங்கே ஒரு ரூபா போதுங்களா, அடுத்தது இங்கே ஒரு ரூபாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சிறப்பு கட்டண தரிசனம் தான். அங்கே ஆரம்பித்து அப்படிக்கா வந்துங்க, அப்படிக்கா வந்துட்டு திரும்பி இப்படி வந்து இப்படி வழியாக கோயிலுள்ள வருதுங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூ மூவ் ஆகுது, பக்தர்கள்லாம் உள்ளே போயிட்டுருக்காங்கங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா க்யூ வந்து ஒரே க்யூ ஆகிடுச்சிங்க. அதாவது அங்கேருந்த க்யூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே வரிசையாக ஆகிடுச்சுங்க. இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோபுரத்திலினார் சன்னதிக்கு முன்னாடி தாங்க. அதாவது பெரிய நந்திக்கு முன்னாடிங்க. அப்படியே பெரிய நந்தியை தரிசனம் பண்ணிடலாம். பிரதோஷம் டைமில் இந்த நந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்ட அபிஷேகங்கள் ஆராதனையெல்லாம் நடைபெறுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லா க்யூ வந்து ஒரே சன்னதியாக போயிடுச்சுங்க. இந்த வந்து பார்த்திங்கன்னா அதை தெரிஞ்சு பார்த்திங்கன்னா வல்லாள மகாராஜா கோபுரம். அந்த கோபுரம் வழியாக உள்ளே போய் சின்ன நந்தி வழியாக உள்ளே போயிடுங்க கோயில் உள்ள க்யூ. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம். இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அம்னியம்மன் கோபுரத்துக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இந்த வந்து பார்த்திங்கன்னா அது க்யூ வருது பார்த்திங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. இந்த அம்னியம்மன் கோபுரம் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தரிசனம் மட்டும்தாங்க. இப்போ இந்த க்யூ வந்து பார்த்திங்கன்னா அம்னியம்மன் கோபுரத்துலேருந்து வருது. இந்த க்யூவும் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த கோபுரத்தில் சன்னதிலேருந்து வர க்யூ. இப்போ ரெண்டு க்யூவுமே ஒன்றா ஆகுதுங்க. இது தெரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அம்னியம்மன் கோபுரத்துலேருந்து வர க்யூ, அங்கேருந்து வந்த க்யூவும் அங்கே நம்ம பார்த்தோம் தெரியுங்களா, கோபுரத்தில் சன்னதி வழியாக கோயில் உள்ள க்யூ வந்துச்சு. ரெண்டு க்யூவுமே இப்போ வந்து ஒன்றாயிடுச்சுங்க. ஒன்றாகி இந்த வழியாக வந்து கோயிலுள்ள போகுதுங்க. கிளி கோபுரம் வழியாக கோயிலுள்ள போகுதுங்க.
இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நாம் இப்போ அண்ணாமலையார் கோயில் கொடிமரத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. நம்ம முதல்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, ராஜகோபுரத்துலேருந்து வந்த க்யூவும் இங்கே வந்துடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அம்முனியம்மன் கோபுரத்தாண்டேருந்து வந்த க்யூங்க. ரெண்டு க்யூவுமே ஒன்றா வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டாக டிவைட் ஆகிருக்குங்க. அந்த ஒரு பக்கம் வந்து ராஜகோபுரத்துலேருந்து வந்த வழியும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அம்முனியம்மன் கோபுரத்துலேருந்து வந்த வழியும் ரெண்டு க்யூவும் தனித்தனியாக டிவைட் ஆகி நிற்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஐம்பது ரூபா சிறப்பு கட்டண தரிசனம் தான். நீங்கள் இப்போ அண்ணாமலையார் தரிசிக்க ஐம்பது ரூபா சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மூன்று மணி நேரம் ஆகுங்க. ஏன்னா ராஜகோபுரம் நுழைவாயிலேருந்தே க்யூ இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்ணாமலையார் தரிசிக்க வரீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மணி நேரம் ஆகுங்க. இப்போ வாங்க நம்ம பொது தரிசனத்தில் போய் பார்க்கலாம் அண்ணாமலையார் தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்னு சொல்லி. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க ரோ வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனங்க. எந்த இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி திருக்கல்யாண மண்டபம். தீப டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தீபாரத்தனை காட்டுவாங்க. அந்த மண்டபத்துக்கு முன்னாடி தாங்க இருக்கிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கான க்யூங்க. இந்த வழியாக க்யூ வந்து எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்பந்த விநாயகர் சன்னதி இருக்கும் அண்ணாமலையார் கோயில் கொடிமரத்துக்கு பக்கத்தில். அது பக்கத்தில் ஒரு சின்ன சந்து இருக்குங்க. அந்த வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கான க்யூ கோயில் உள்ள போகுதுங்க. இப்போ வாங்க நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் கோவில் கருவறைக்கு பின்னாடி தாங்க இருக்கிறோம். இதோ பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம் தாங்க. இது எந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திருமஞ்சன கோபுரத்துலேருந்து பேகோபுரம் வழியாக இருந்து பேகோபுரத்துக்கு அடுத்து கோயிலில் வருதுங்க. வாங்க இன்னும் கொஞ்சம் நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா திருமஞ்சன கோபுரத்துக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். க்யூ வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கான க்யூ வந்து எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையார் கோயில் ராஜகோபுரத்துக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்னதான மையம் இருக்குங்க. அங்கேருந்தே வந்து க்யூ தொடங்கி வருதுங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கான க்யூ தாங்க. நம்ம முதல்ல பார்த்தோம் தெரியுங்களா, அந்த சுவாமி திருக்கல்யாண மண்டப சன்னதியாண்டிருந்து அடுத்து அண்ணாமலையார் கோயில் கருவறை பின்னாடி அடுத்து பேகோபுரம் வழியாக வருதுன்னு சொன்னோம் தெரியுமா. அதோட க்யூ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தாங்க தொடங்குது. அதாவது ஆயிரங்கால் மண்டபத்துலேருந்து தொடங்கி இந்த வழியாக தாங்க பேகோபுரம் வழியாக வந்து அண்ணாமலையார் கோயில் கருவறைக்கு பின்னாடி வந்து அப்படியே க்யூ வந்து சம்பந்த விநாயகர் சன்னதிக்கு பக்கத்தில் ஒரு சந்து இருக்கும். அந்த சந்து வழியாக வந்து அண்ணாமலையார் கோயில் கருவறைக்கு போகுதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம் தாங்க. நீங்கள் பொது தரிசனத்தில் வந்து அண்ணாமலையாரை தரிசிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்கு மணி நேரத்துக்கு மேலாகுங்க. நன்றி, வணக்கம்.